என்னை எதிர்த்து நின்னவன், என்னை அவமானப்படுத்தினவனெல்லாம் நான் தெரிக்க விடணும், நான் யாருன்னு காட்டணும், நான் கை கட்டி நின்ன இடத்துல எல்லாம் கைத்தட்டல் வாங்கணும். இதுதாங்க என் வாழ்க்கையில லட்சியம். நான் திரும்பி வரும்போது சிக்கிறவெல்லாம் சின்ன பின்னையா சின்ன பின்னமாகணும், எல்லார் மூஞ்சிலையும் கரியை பூசணும், காரி துப்பணும். இந்த மாதிரி தானே உன் ஆசை. ஒண்ணு இப்படி ஒரு ஆசை இருக்கும். இல்லைன்னா என்னையே நம்பி இருக்கிறவங்கள நான் நல்லா பாத்துக்கணும், எங்க அப்பா அம்மாவை கடைசி காலத்துல கேட்டது வாங்கி கொடுக்கணும், என் பிள்ளைங்களுக்கு ஆசைப்பட்டதெல்லாம் நான் வாங்கி கொடுக்கணும், படிக்க வைக்கணும் இல்லையா? என்னை சார்ந்து இருக்கிற எல்லாரும் நல்லா இருக்கணும், அதுக்கு நான் ஒரு உயர்ந்த இடத்துக்கு வரணும். ஒருத்தருடைய ஆசை இந்த ரெண்டு தானங்க இருக்க முடியும். ஒன்னார் திரளும் உவந்தாரை ஆக்கலும் எண்ணின் தவத்தான் வரும். இது ரெண்டும் நீ எடுத்துக்கிட்ட காரியத்துல உன் மனசை கட்டுப்படுத்தி நீ செஞ்சேன்னா நிச்சயமா இது ரெண்டும் நடக்கும். யாரெல்லாம் உன்னைய பேசினாலும் அவன் மூஞ்சில கரிய பூசுறதா, யாரெல்லாம் உனக்காக கஷ்டப்பட்டாங்களோ அவங்களெல்லாம் உன் தோல்ல தூக்கி சுமந்து அவங்களுக்கு வேண்டியதை நீ செஞ்சு அவங்கள சந்தோஷப்படுத்துறதும் it's possible only தவத்தால் மட்டுமே அது முடியும்.